இருக்கான், ஒருத்தன் அமெரிக்கால இருக்கான், ஒருத்தன் ஆன்சைட் போயிருக்கான். இவ்வளவு தகவல்கள் அடுத்தவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்களே, உங்களுடைய பலம் என்னவென்று என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? We always calculate what kind of a weakness that we have. We never have a list that what is the strength we have. நாம் என்ன மாதிரியான பலங்களை கொண்டிருக்கிறோம் என்பது குறித்தெல்லாம் நாம் பெரிய அளவுக்கு பரீட்சித்து பார்த்ததே இல்லை. அதை எப்போ நம்ம பரீட்சித்து பார்க்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சு நம்மளால என்ன செய்ய முடியும். You can construct your future on your strength, not on your weakness. உங்களுடைய பலவீனங்களை பற்றி நீங்கள் கவலை கொண்டிருந்தால் உங்கள் பலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஜெனரேஷனுடைய மிகப்பெரிய சிக்கல் கியூரியாசிட்டி தான். ஒன்றின் மீது ஆர்வம். ஏன்னா எதன் மீது ஆர்வம் இல்லை, எல்லாமே போர் அடிக்குது இல்லையா? ஒரு பாட்டு சீனு போர் அடிக்குது, ஒரு ஒன் டே மேட்ச்சு போர் அடிக்குது. சரி தொலையுதுன்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று கொண்டாந்தாங்க, இருபது ஓவர்னு. இப்போ இருபது ஓவரும் போர் அடிக்குது. கடைசியில் அஞ்சு ஓவர் பார்த்துக்குவோம், அப்போ தான் அடிப்பாங்க. ஆடுற எல்லா பாலும் எல்லாரும் சிக்ஸர் அடிக்க. You guys expecting climax in every other ball. அப்படிதான் நம்மளை புஷ் பண்றான். நிதானம் தான் இப்போ ரொம்ப முக்கியம். உலகம் ஒரு போக்கிலே போகிற போது உண்மை போக்கு இது என்று கண்டுபிடிப்பது தான் புத்திசாலித்தனம். That's called well directed intelligence. எல்லாரும் பண்றதை துரத்தி துரத்தி நீங்களும் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருந்தா கூட்டத்தில் ஒரு ஆளு, ட்ரெண்டை விட்டு வெளியில இருந்து தனியா ஒன்று செஞ்சா நீங்க அப்பதான் யூனிக்கான ஆளு. யூனிக்கா இருக்கவன் தான் ஜெயிப்பான், ட்ரெண்ட்ல இருக்கவன் ஜெயிக்க மாட்டான். ரைட்டா? பாப்புலரா ஒரு பாட்டு வந்தா எல்லாரும் சேர்ந்ததுக்கு ரீல்ஸ் பண்ற ஒரே காரணத்தினால நீங்க ட்ரெண்ட்ல இருக்கிறதா ஏமாத்து வேலை. கைஸ் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உங்களுடைய பயோடேட்டாவை இன்னொருத்தர் தீர்மானிக்க முடியாது. ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு ஃபுட்டின்னு நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக தினந்தோறும் காலையில இட்லி திங்கிற கருமத்தெல்லாம் போகும். இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. லைக்ஸ் வாங்குறது, உங்களுக்கு லைக்ஸ் போட்டவெல்லாம் நாளைக்கு ஆஸ்பத்திரியில் வந்து படுத்து பாருங்க, ஒருத்தர் வரா நான் ஒருத்தர் வரப்போறதெல்லாம் இல்லை. அறிவு என்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது. அறிவென்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது. What kind of interpretation that you are going to express from the information is called knowledge. அதுதான் மறுபடி மறுபடியும் நான் சொல்றேன். If you have the perception, curiosity கொண்டாங்க. மனுஷனுக்கு ஒரு கியூரியாசிட்டி வேணாமா? இது என்னடா நடக்குது, ஏதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறான், மேக்னிஃபிஷன்ஸ் செவன் கம்பெனிஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க, இவி கார்கள்ங்கிறாங்க, இவி பிளஸ் ஆட்டோ பைலட்டுங்கிறான், அடாஸுங்கிறான், லிடாருங்கிறான், ஏஎஸ்ங்கிறான், ஏஎஸ்சி ஃபைவ்ங்கிறான், செக்ஷன் த்ரீங்கிறான், செக்ஷன் ஃபோருங்கிறான், டெஸ்லா ஒரு பக்கம் போட்டி போடுறான், கிளவுடுக்குள்ள கொண்டு வரான், குரூக்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எலான் மஸ்க் கொண்டாந்து இறக்குறான். என்ன நடக்குது நீங்க? Just go and check guys. பக்கத்து தேட்டரில் வருகிற படம் மட்டும்தான் இனிமேல் உங்களை எக்ஸைட் பண்ணும் என்றால், I warn you people, the world is not just cinema, the world is not just television, it is much more than that. Ashok Elluswamy பேட்டியில் அவர் சொல்லுகிறார், நாளை இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை சரியாக உங்களால் இன்டர்பிரேட் பண்ண முடியும்னா one man can create a unicorn கம்பெனிங்கிறார். One billion dollar கம்பெனியை ஒரு தனி மனிதனால் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறார். உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்தா ஒரு ஆளு தனியா அவனுக்கு பிடிச்ச ஒரு சினிமாவை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ what are we, எவ்வளவு பேர் அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஏஐ டூல்ஸ் எல்லாம் யாரெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? எவ்வளவு தூரம் அதை பயன்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், அதில் வேற வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், கோடிங் இதை கற்றுக்கலாமான்னு யோசிக்க பாருங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ற பூமரங்கள் கிடையாது. எனக்கு ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. நாங்கள் பல விஷயத்தை விட்டுட்டோம்.
நாங்களாம் பல விஷயத்தை விட்டுட்டோம். எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல, அல்லது அதற்கான எக்ஸ்போஷர் எங்களுக்கு இல்லாமல் போச்சு. இப்போ கூட நேற்று காலையில் ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில் முடிஞ்சு அதுக்கப்புறம் அரை தூக்கத்தில் கிளம்பி விழுப்புரம் வரைக்கும் மூணு மணி நேரம் வந்து ஒரு மாதிரி காய்ச்சலாக இருக்குது, தொண்டையெல்லாம் அடைக்குது, பேச முடியல, நெஞ்சு தண்ணி வத்த வத்த தொண்டை தண்ணி வத்த வத்த எதுக்கு பேசுகிற? நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க பிடிச்சிருங்கிற நம்பிக்கையில பேசுறேன். Because this is a time that we need to understand what kind of a bus that we have. இந்த இந்த பஸ்ஸை நம்ம விடவே கூடாது. ஹீரோயிசம் நீங்க ஒரு யாருக்காகவோ கைத்தட்டி, நீங்க கைத்தட்டுங்க, உங்களுக்கு நீங்க ரசிகர்களாக இருப்பதெல்லாம் எனக்கு எந்த விதமான சங்கடமும் கிடையாது. At the same time that you need to understand what is the strength you have. பதினெட்டு வயதில் இப்போது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்பது ஒரு காலகட்டத்தில் சேட்டலைட்டில் வைத்திருந்த தொழில்நுட்பம். இன்னைக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்பது ஒரு காலகட்டத்தில் ஆரம்ப கட்ட சேட்டலைட்ல பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம். இவ்வளவு தொழில்நுட்பம்லாம் கையில வந்துருச்சுல. ஒட்டுமொத்த அமெரிக்கா உருவாக்கக்கூடிய இன்ஜினியர்களை விட பத்து இருபது மடங்கு பெரிய அளவுக்கான இன்ஜினியர்களை தமிழ்நாடு மட்டுமே உருவாக்குறது உங்களுக்கு தெரியுமா? இந்த மூளை எல்லாத்தையும் வச்சு நம்மளாம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்க போறோம்? பெரிய பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ண போறோமா? இல்லை பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு எடுக்க போறோமா? ஊருக்குள்ள நான் இன்ஜினியர் சொல்லிட்டு தெரிய போறோமா? What are the thing that we are going to do? உங்களை பற்றிய சுய மதிப்பீடு என்ன? If you guys don't have the capability to define your people, otherwise other people will define you. உங்கள் வாழ்க்கை குறித்த வரையறைகளை நீங்கள் தான் உருவாக்கணும் இல்லையா? ஒன்று மட்டும் சொல்றேன், நானும் இந்த மீடியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷம் ஆகுது. ஒன்று மட்டும் லைஃப்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் நமக்கு பிடிச்சதை செய்யணும். பிடிச்சதை செய்கிற சுதந்திரத்தை மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை விட வாழ்க்கையில மகிழ்ச்சியான விஷயம் ஒன்று கிடையவே கிடையாது. பிடிச்சதை செய்யணும். ஆனால் பிடிச்சதை செய்யணும்னா உங்களுக்கான உலகத்தை நீங்கள் தான் உருவாக்கணும். அதுக்கு போராடணும். Because is after all what you want. நீங்கள் விரும்புகிற விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்காக இந்த உலகம் உங்களுக்கெல்லாம் துணை இருக்கும் என்று ஒரு நாளும் காத்திருக்காதீர்கள். நீங்கள் ஆசைப்பட்ட இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் உலகத்தை வடிவமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். Construct your own world as you wish. Otherwise someone will give you world where you need to live. உங்களுக்கு பிடிக்காத ஒரு உலகத்திற்குள் வேண்டா வெறுப்பாக அதுக்குள்ள வாழணும். வேண்டா வெறுப்பா புள்ள பெத்து காண்டா மிருகம்னு பேர் வச்ச கதையா கடைசி வரைக்கும் பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சா விசில் அடிச்சுக்கோ. டெக்னாலஜி ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கங்க இல்லையா? உங்களுக்கு பிடித்த உலக வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் this is the right age. உடம்பு சொல்றதை மனசு கேட்கும், மனசு சொல்றதை உடம்பு கேட்கிற வயசு இதுதான். ஒரு கட்டத்துக்கு மேல மனசு சொல்றதை உடம்பு கேட்காது, உடம்பு சொல்றதை மனசு கேட்காது. ரெண்டுக்கும் ஒரே வேவ்லென்த்ல சிங்க்ல போகாது. கோபிநாத் கிடு கிடு கிடுன்னு இப்ப பேசுறான்னு நாலஞ்சு பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? மூளை என்ன வேகத்துக்கு யோசிக்குதோ அதே வேகத்துக்கு பேசுறதுக்கான கெப்பாசிட்டி இப்ப இருக்கு. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இருக்குமா தெரியாது. இதை விட பத்து மடங்கு ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. Understand yourself. முதல்ல உலகம் உங்களை மதிக்க நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க உங்களை மதிங்க.
முதலில் நீங்கள் மதிக்க வேண்டியது உங்களை தான், உங்கள் அறிவை தான், உங்கள் புத்திசாலித்தனை தான், உங்கள் ஒழுக்கத்தை தான், உங்கள் சீரலத்தை தான். நீங்கள் யார் என்பது குறித்த பெரிய அபிப்பிராயம் உங்களுக்கு இல்லாமல் போகிற போது, உங்களை குறைவாக நீங்கள் மதிக்கிற போதுதான் சின்ன சின்ன விஷயங்களில் பெரிய ஹீரோயிசம் காட்டுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது. உங்களை பெரிய மனிதராக எப்பொழுது நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுகிறீர்களோ, புரிந்து கொள்ளுகிறீர்களோ, அப்பொழுது சின்ன அற்பமான விஷயங்கள் வழியாக பெரிய பெரிய ஹீரோயிசம்லாம் பண்ணணும்னு ஆசையெல்லாம் இருக்காது. எனக்கெல்லாம் பதட்டமா இருக்கு, அடுத்த பஸ்ஸை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கவலையாக இருக்கு. மல்டி மில்லியன் டாலர்களை கொட்டி கிவிக்கிறது மேக்னிஃபிஷன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் உட்காந்து குவாண்டம் சயின்ஸை பத்தி பேசிட்டு இருக்கான். இப்போ நம்மளாம் ஏஐ பத்தி பேசிட்டு இருக்கப்ப குவாண்டம் பத்தி பேசிட்டு இருக்கான். இதே ஏஐ நாளைக்கு ஏஐ போட்டா ஏ குவாண்டம் வந்து அடிச்சிச்சுன்னா என்ன செய்யணும்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஒன் ஸ்டெப் பிகைட்ல இருந்துட்டே இருக்கோம். ஏஐலேருந்து ஏதாவது வீடியோ சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏதாவது டூல்ஸை பண்ணிடணும். அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்க. ஜென் ஏஐன்னு ஒரு கம்பெனி ஜார்ஜியால அட்லாண்டால பெஸ்ட் ஸ்டார்ட் அப்னு வந்திருக்கு. விருதுநகர்காரர்களுடைய ஹெல்த் கேர்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக டா டேட்டா ட்ரிவன் வழியாக டாக்டர்களுக்கு தேவையானது நோ your body அப்படிங்கிறான். அவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. It's greatest opportunity. அப்போ என்ன மிஸ் அவுட் ஆகுது? ஒன்னே ஒன்று தான், you don't understand your strength. நம்முடைய பலம் என்னவென்று நாம் அறிந்து கொள்வதே கிடையாது. நம்முடைய பலம் என்னவென்று நாம் அறிந்து கொள்வதே கிடையாது. அதை எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ, what kind of capacity that you have. ஒரு காலகட்டத்தில் ஒருத்தரை டேப் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூடுதலாக இருந்தது. நானெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது அவ்வளவு நிதானமான ஒரு போக்கு இருந்தது. இவ்வளவு பெரிய கசகசகசன்னா அப்போ இல்லை. என்னுடைய தமிழாசிரியர் முத்தியாலையா என்பவர் இங்கே தான் செஞ்சியில் இருக்கார், இறந்து போயிட்டார் ஆக்சுவலாக. அப்போ நான் பேச்சு போட்டியெல்லாம் போயிட்டு நல்லா பேசிட்டுலாம் வந்து கோப்பையெல்லாம் எடுத்துட்டு உள்ளே வருவேன். அவர் இப்போ செடிகாலுக்கு வந்து நீ என்னடா பேசுன்னு திட்டுவார். எனக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னையா மாவட்டத்திலேருந்து எல்லாத்துலையும் ஜெயிச்சுட்டு வரோம், இந்த ஆள் மட்டும் நம்மளை திட்டாரு. அவரை டேப் பண்ணி கரெக்டாக பிடிச்சாரு. இந்த பையன்கிட்ட பேசுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஆனால் நல்ல மொழி வளம் இல்லை, சும்மா ஏதோ ரைமிங்காக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு உட்காந்து வெண்பா எழுது அப்படின்னு சொன்னார். நேர் நேர் தேமானு உட்காந்து கிராமரை பிடிச்சி ஏர் சீர் வெண்டலையில் வெண்சீர் வெண்டலையில் முடியணும்னு நாலு மலர் காசு பிறப்புன்னு கணக்கில் உட்காந்து தினந்தோறும் ஒரு வெண்பா எழுதி காட்டி விட்டு தான் உள்ளே போக வேண்டும் என்று ஒருத்தருக்கு ஒரு பையனை பிடிச்சி டேப் பண்ணி இவங்கிட்ட இருக்குன்னு தூக்கி விடுறதுக்கெல்லாம் அப்போ ஆள் இருந்துச்சு. இப்பெல்லாம் ஆள் கிடையாது. அவன் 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 அவனை பார்த்து அவன் அவனையா தட்டி தூக்கிக்க வேண்டியதுதான். ஜெயிப்போமா தோப்பமாலாம் பயந்துட்டுலாம் இருக்காதீங்க. லைஃப்ல ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு விஷயத்தை செஞ்சு தோத்து போறது இல்லை, ஒரு விஷயத்தை செய்யாமலே தோத்து போறது தான். அதுதான் உலகத்தின் ஆகப்பெரிய அவமானம். செஞ்சு தோத்து போறது தப்பு இல்லை, செஞ்சு தோத்து போறது தப்பு இல்லை. Nobody is here going to tap you that finding out what kind of a talent that you people have. You need to understand what is the best strength you have, because you know yourself better. உங்களை பற்றி இந்த உலகத்தில் மிகச்சிறப்பாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய மனிதர் நீங்களாகத்தான் இருக்க முடியும் என்கிற பட்சத்தில் what is the best strength you need to have உங்களுக்கு தான் தெரியும். தோத்துருவோம், ஜெயிச்சிருவோம், தோப்போமா ஜெயிப்போமா அசிங்கமா போமா, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. ஒரு நாள் நீங்கள் ஜெயிச்ச பிறகு உலகம் உங்களுடைய தோல்வி எல்லாத்தையும் மறந்துடும். நான் அப்பவே சொன்னல இவன் எப்படி வருவான்னு அப்படின்னு இந்த ஊர் சொல்ல போகுது. இந்த ஊருக்கா பயப்படுறீங்க?
நீங்க ஒரு நாள் ஜெயிச்சு வந்து நிற்கிறப்ப உங்களுடைய எல்லா அவமானம் தோல்விகளையும் உங்களுக்கு ஆதரவாகவே திருப்பும். கடுமையான உழைப்பாளி, அவ்வளவு தோல்விகளையும் கடந்து மாபெரும் வெற்றியை சந்தித்தார் இவர்னு எவனோ ஒருத்தன் பேசத்தான் போறான். நீங்க உங்களுக்கு நியாயமா இருங்க, அது போதுமானது. ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்புறம் பண்றோம் செய்யறோம் தோக்குறோம் வெற்றி கொடி நாட்டுகிறோம் நாட்டாம போறோம், அதெல்லாம் இருக்கட்டும். கியூரியாசிட்டி வேணும், ஒன்றை அடைய வேண்டும் என்ற இலக்கை நோக்கின ஒரு கியூரியாசிட்டி. அதுதான் இப்ப பிரச்சனை. ஈஸியா போர் அடிக்குது உங்களுக்கு. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும், செஞ்சு பாத்திரம். எத்தனை பேரை போங்க, எல்லாரும் மொதல் ஒருத்தரும் ஜெயிச்சிடல. ஏன் சண்டை செய்ய பயப்படுறோம் அப்படின்னம்னா தோத்து போயிடும்னு பயமா இருக்கு. அதுக்கு பதிலா எதெல்லாம் சின்ன சின்ன சண்டையோ அதெல்லாம் செஞ்சு அப்பப்போ சின்ன சின்ன ஹீரோவா நம்மளாவே நம்ம நினைச்சிட்டு கண்ணாடி முன்னால பார்த்து தலையை கோதி விட்டுட்டு இதுவே போதும்னு நாமளாவே நினைச்சுக்கிறோம். Don't get confuse guys. உங்களை பற்றி உயர்வான மதிப்பீடுகள் உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்கள் உயர்வான விஷயங்கள் வழியாக இந்த உலகத்துடைய உன்னதத்தை அடைவதற்கு நீங்கள் முயற்சிக்க முடியும். அதான் நான் திரும்ப சொல்றேன், நாற்பத்தஞ்சு வயசுல ரிட்டையர்ட் ஆக போற ஜெனரேஷன் நீங்க. அப்ப அறுபது ஆண்டுகளில் செய்ய வேண்டிய வேலையை நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள் என்றால் வேக வேகமா டெக்னாலஜியை கண்டுபிடிங்க, டெக்னாலஜிக்குள்ள போங்க. டெக்னாலஜி இன்கார்பரேஷன்னா என்னன்னு போங்க. இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் முந்தின தலைமுறைக்கு கிடையவே கிடையாது. நான்லாம் காலேஜ்லேயோ ஸ்கூல்லேயோ படிக்கிறப்போ ஒரு பேச்சு போட்டிக்கு தயாரிக்க வேண்டும் என்றால் நாலு நூலகத்துக்கு போகணும், நாலு புக்கை லென்ட்ரி எடுக்கணும், தமிழாசிரியரை போய் சந்திக்கணும், உட்காந்து எழுதணும், நைட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணணும். இன்னைக்கு உட்காந்துட்டு எனக்கு ஒரு நல்ல ப்ரொஃபைலே இல்லை, ஒரு நல்ல ப்ரொஃபைல் எனக்கு இங்கிலீஷில் எழுதி கொடுக்குறியா பாப்பான்னு என் மகக்கிட்ட கேட்குறேன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறவள்டம். அவள் அதுக்கு என்னப்பா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஐபேடை எடுத்தாந்து write an essay about Gopinath, நான் தண்ணி குடிக்கிறதுக்குள்ள எழுதிருச்சு எண்ணூறு வரி எழுது. நான் இந்தந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியுது இல்லையோ, சாட் ஜிபிடிக்கு தெரியுது. The world is filled with information. What are you going to do? The world is filled with data. What you guys are going to do? The world is filled with technology. What you guys are going to do? Are you guys just going to be consumer? Or you guys going to be producer? உலகத்துடைய பொருட்களை வாங்கி குவிப்பதன் வழியாக திருப்தி அடைய போகிற சாதாரண மனிதர்களாக இருக்க போகிறீர்களா? இல்லை உங்களது பொருட்களை உலகம் வாங்கக்கூடிய இடத்திற்கு இந்த சமூகத்தை நகர்த்த போகிறீர்களா? அதுக்கான கெப்பாசிட்டிலாம் எனக்கு இல்லை. ஆனால் நான் சாதாரண தயவு செஞ்சு உங்களை நினைக்காதீங்க. எப்போ ஒருத்தன் உங்களை சாதாரணம் நினைக்கிறீங்களோ உலகம் உங்களை சாதாரணமாக நினைக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த உலகம் நம்மளை மதிக்கணும். நம்மளை நம்மளை மதிக்கிறோமா? என்னை இந்த உலகம் மரியாதையாக நடத்த வேண்டும். நாம நம்மளை மரியாதையாக நடத்துறோமா? என்னைக்காவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் திங்ஸை பற்றி உங்களுக்கு அந்த லிஸ்ட் இருக்கா? நம்மகிட்ட என்னவெல்லாம் இல்லை என்று ஒரு லிஸ்ட் இருக்கு, என்னவெல்லாம் இருக்குன்னு லிஸ்ட் இருக்கா? அடுத்தவங்ககிட்ட என்னவெல்லாம் இருக்குன்னு நம்மகிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஏத்த வீட்டில் பிள்ளை இருக்கக்கூடிய பிள்ளைக்கு இதெல்லாம் வசதி இருக்கு. உங்க குடும்பத்தில் எல்லாரும் படிச்சவங்க, பணங்காசு வச்சிருக்கவங்க, ஆங்கிலம் நன்கு தெரிந்தவர்கள், ஏற்கனவே ஏழு எட்டு பேர் அவங்க குடும்பத்தில் இன்ஜினியரா இருக்கான், ஒருத்தன் அமெரிக்கால இருக்கான், ஒருத்தன் ஆன் சைட் போயிருக்கான். இவ்வளவு தகவல்கள் அடுத்தவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்களே, உங்களுடைய பலம் என்னவென்று என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? We always calculate what kind of weakness that we have. We never have a list that what is the strength you have. நாம் என்ன மாதிரியான பலங்களை கொண்டிருக்கிறோம் என்பது குறித்தெல்லாம் நாம் பெரிய அளவுக்கு பரீட்சித்து பார்த்ததே இல்லை. அதை எப்போ நம்ம பரீட்சித்து பார்க்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சு நம்மளால என்ன செய்ய முடியும். You can construct your future on your strength, not on your weakness.
உங்களுடைய பலவீனங்களை பற்றி நீங்கள் கவலை கொண்டிருந்தால் உங்கள் பலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஜெனரேஷனுடைய மிகப்பெரிய சிக்கல் கியூரியாசிட்டி தான். ஒன்றின் மீது ஆர்வம். ஏன்னா எதன் மீது ஆர்வம் இல்லை, எல்லாமே போர் அடிக்குது இல்லையா? ஒரு பாட்டு சீனு போர் அடிக்குது, ஒரு ஒன் டே மேட்ச்சு போர் அடிக்குது. சரி தொலையுதுன்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று கொண்டாந்தாங்க, இருபது ஓவர்னு. இப்போ இருபது ஓவரும் போர் அடிக்குது. கடைசியில் அஞ்சு ஓவர் பார்த்துக்குவோம், அப்போ தான் அடிப்பாங்க. ஆடுற எல்லா பாலும் எல்லாரும் சிக்ஸர் அடிக்கணும். You guys expecting climax in every other ball. அப்படிதான் நம்மளை புஷ் பண்றான். நிதானம் தான் இப்போ ரொம்ப முக்கியம். உலகம் ஒரு போக்கிலே போகிற போது உண்மை போக்கு எது என்று கண்டுபிடிப்பது தான் புத்திசாலித்தனம். That's called well directed intelligence. எல்லாரும் பண்றதை துரத்தி துரத்தி நீங்களும் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருந்தா கூட்டத்தில் ஒரு ஆளு, ட்ரெண்டை விட்டு வெளியில இருந்து தனியா ஒன்று செஞ்சா நீங்க அப்பதான் யூனிக்கான ஆளு. யூனிக்கா இருக்கவன் தான் ஜெயிப்பான், ட்ரெண்ட்ல இருக்கவன் ஜெயிக்க மாட்டான். ரைட்டா? பாப்புலரா ஒரு பாட்டு வந்தா எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ற ஒரே காரணத்தினால நீங்க ட்ரெண்ட்ல இருக்கங்கிறதா ஏமாத்து வேலை. கைஸ் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உங்களுடைய பயோடேட்டாவை இன்னொருத்தர் தீர்மானிக்க முடியாது. ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு ஃபுட்டின்னு நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக தினந்தோறும் காலையில் எடுத்து பாருங்க, ஒருத்தர் வரா, நான் ஒருத்தர் வரப்போறதுல இல்ல. அறிவு என்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது. அறிவென்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது. What kind of interpretation that you are going to express from the information is called knowledge. அதுதான் மறுபடி மறுபடியும் நான் சொல்றேன். If you have the perception, curiosity கொண்டாங்க. மனுஷனுக்கு ஒரு கியூரியாசிட்டி வேணாமா? இது என்னடா நடக்குது, ஏதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறான், மேக்னிஃபிஷன்ஸ் செவன் கம்பெனிஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க, இவி கார்கள்ங்கிறாங்க, இவி பிளஸ் ஆட்டோ பைலட்டுங்கிறான், அடாஸுங்கிறான், லிடாருங்கிறான், ஏஎஸ்ங்கிறான், ஏஎஸ்சி ஃபைவ்ங்கிறான், செக்ஷன் த்ரீங்கிறான், செக்ஷன் ஃபோருங்கிறான், டெஸ்லா ஒரு பக்கம் போட்டி போடுறான், கிளவுடுக்குள்ள கொண்டு வரான், குரூப்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எலான் மஸ்க்கு கொண்டாந்து இறக்குறான். என்ன நடக்குது நீங்க? Just go and check guys. பக்கத்து தேட்டரில் வருகிற படம் மட்டும்தான் இனிமேல் உங்களை எக்ஸைட் பண்ணும் என்றால், I warn you people, the world is not just cinema, the world is not just television, it is much more than that. Ashok Elluswamy பேட்டியில் அவர் சொல்லுகிறார், நாளை இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை சரியாக உங்களால் இன்டர்பிரேட் பண்ண முடியும்னா one man can create a unicorn கம்பெனிங்கிறார். One billion dollar கம்பெனியை ஒரு தனி மனிதனால் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறார். உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்தா ஒரு ஆளு தனியா அவனுக்கு பிடிச்ச ஒரு சினிமாவை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ what are we, எவ்வளவு பேர் அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஏஐ டூல்ஸ் எல்லாம் யாரெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? எவ்வளவு தூரம் அதை பயன்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதை புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், அதில் வேற வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், கோடிங் இதை கத்துக்கலாமான்னு யோசிக்க பாருங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ற பூமரங்கள் கிடையாது. எனக்கு ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. நாங்கள் பல விஷயத்தை விட்டுட்டோம், நாங்களாம் பல விஷயத்தை விட்டுட்டோம். எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல, அல்லது அதற்கான எக்ஸ்போஷர் எங்களுக்கு இல்லாம போச்சு. இப்போ கூட நேற்று காலையில் ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில முடிஞ்சு அதுக்கப்புறம் அரை தூக்கத்தில் கிளம்பி விழுப்புரம் வரைக்கும் மூணு மணி நேரம் வந்து ஒரு மாதிரி காய்ச்சலா இருக்கு, தொண்டையெல்லாம் அடைக்குது, பேச முடியல, நெஞ்சு தண்ணி வத்த வத்த தொண்டை தண்ணி வத்த வத்த எதுக்கு பேசுற? நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க பிடிச்சிருங்கிற நம்பிக்கையில பேசுறேன்.
Because this is a time that we need to understand what kind of a bus that we have. இந்த இந்த பஸ்ஸை நம்ம விடவே கூடாது. இந்த பஸ்ஸை நம்ம விடவே கூடாது. மறுபடியும் நாலு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு பயோடேட்டா எழுதுறதுக்காக யாராவது ஏஐ போய் தேடினீங்க கடுப்பாயிருவேன் நான். அதுக்காகலாம் யூஸ் பண்றதுக்கெல்லாம் இனிமேலாம் ஏஐலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. ரெஸ்யூம் எழுதுவதற்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நான் யூஸ் பண்ண போறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு ப்ராடக்டாக அதை எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்னு யோசிங்க. I hope you guys have bigger clubs. உங்களுடைய சேர்மன் பேசுகிற போது சில விஷயங்கள்லாம் சொன்னார். அப்படியான ஆபத்தெல்லாம் அப்படிலாம் இருக்கு. காலம் மாறிக்கொண்டே இருக்குது. You need to stand up with your communication. கருவிகளால் என்ன விஷயங்களை எல்லாம் செய்ய முடியாதோ அவர்கள் தான் எதிர்காலத்தில் ஆகப்பெரிய மனிதர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருவிகள் எல்லா விஷயத்தையும் இப்போ செஞ்சுட்டு இருக்கு இல்லையா? பல்வேறு விஷயங்களை ஒரு காலத்தில் மனுஷன் செஞ்சுட்டு இருந்தா அப்ப கருவி தான் செஞ்சுட்டு இருக்கு. ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் தான் நாளைக்கு எல்லா இடத்துக்கும் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றப்ப மனிதனுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? புதிய புதிய வேலைகள் உருவாகும். அதுதான் முக்கியம். அவர் சொன்னது மாதிரி கம்ப்யூட்டர் வருகிற போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, சோழியே முடிஞ்சு, எல்லாத்தையும் அதுவே பார்த்துக்குன்னானுங்க. ஆனா அது வந்த பிறகு அவ்வளவு வேலை வாய்ப்பு வந்துச்சு. உலகம் மாறும். உலகம் மாறுகிற உலகத்துல மறுபடியும் நீங்கள் வேலையாளாக இருக்க போகிறீர்களா, கோடிங் எழுத போகிறீர்களா, இல்லை உங்கள் நிறுவனத்தில் ஆயிரம் பேர் பணி செய்ய போகிறார்களா? அதுதான் இப்ப முக்கியமானது. உங்களுக்கு ஆட்டிடியூட் தான் இப்ப முக்கியம். உங்களுடைய டெக்னாலஜி எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஆட்டிடியூட், இதை சமூகத்திற்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஆட்டிடியூட். அப்ப கொஞ்சம் தேடி படிங்க. படிப்பதற்கான வாய்ப்பு இப்ப எளிது. உங்களுக்கு ஆங்கிலம் பெருசாக வராட்டியும் கூட இதை தமிழ் படுத்தி படிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கு. ஒவ்வொருத்தரும் இதை எப்படிலாம் யூஸ் பண்றான்னு பாருங்க. அசோக் எல்லுசாமி அவர்களுடைய பேட்டியை நான் எடுத்தது நம்ம கோபிநாத்னு ஒரு யூடியூப் சேனல், என்னுடைய சேனல் நான் எடுத்து போடுறேன். இது தமிழில் பேசப்படுகிற ஒரு இன்டர்வியூ. பட் அது சர்வதேச அளவிலே இது கவனிப்பு கவனம் பெறும். ஏன்னா அது விஷயம் அப்படிப்பட்ட விஷயம். ஆட்டோ பைலட் கார்ஸை பற்றி முதல் முறையாக அசோக் எல்லுசாமி பேசுகிறார். Who is the next person to or the vice president of Tesla அப்படிங்கிறப்ப அது சர்வதேச கவனத்தை பெறும்னு இங்கிலீஷில் சப்டைட்டில் போட்டு அந்த இன்டர்வியூ வெளியிடுறோம். அது இங்கே நடக்கிற டிஸ்கஷனை விட உலக நாடுகளில் பெரிய டிஸ்கஷன் நடக்குது. ஏன்னா அங்கே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை விட மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. அந்த இன்டர்வியூவை உள்ள அங்கே வெள்ளைக்காரெல்லாம் கீழே டிஸ்கஸ் பண்றான். நிறைய இங்கிலீஷ்ல குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க, என்னன்னு தெரியல அப்படிங்கிறான். அடுத்த வார்த்தை குரூக் வந்து பேசுது. Grok is an artificial intelligence tool of X, அதாவது ட்விட்டருடைய டூல் அது. உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு இன்டர்வியூ நீங்க பாக்குறீங்க, அது புரியலன்னா குரூக் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் சொன்னா அந்த இன்டர்வியூல இருக்க எல்லா விஷயத்தையும் அப்படியே கட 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 கடன்னு அப்படியே சினாப்சிஸா அது கொடுக்குது. அவன் அந்த டூலை எங்க கொண்டு போய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. அதனால எனக்கு தெரியல புரியலன்னா நீங்க சொல்லலாம் முடியாது. எனக்கு இந்த விஷயத்தை புரியும்படியாக இந்த வீடியோவை பத்தி சொல்லுன்னா அந்த குரூக்கே சொல்லிட்டு போகுது. அந்த டிஸ் அதை வச்சு அங்க இருக்கவங்களாம் டிஸ்கஸ் பண்றாங்க. கைஸ் you won't understand, உலகம் ரொம்ப சின்னது இப்போ.
நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அடைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அணைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அடைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அடைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் முயூவ விளக்க உரை. நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே, இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாவை அடைத்து விக்கல் வருவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும்.